உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவரும் எழுந்தாச்சா? ஃப்ரெஷ்அப் ஆகி டீ டிஃபன்லாம் சாப்பிட்டீங்களா? அக்கா வீட்டில் பாருங்கள், அடை சுட போகிறேன். பருப்பு, அரிசி, உளுந்து, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, அரிசி, உளுந்து, மிளகாய், வெள்ளைப்பூடு, சோம்பு போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். செத்த அரைப்போங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். மிளகாய் வந்து ஊற வச்சிடணுங்க கடலப்பருப்பு கழுவிட்டு. இங்கே அரைச்சாச்சு, ஊற்றிக்கிடுவோம். அரைச்சாச்சுங்க. கம கமன்னு வாசம் வருதுங்க. அந்த மிளகாய், அந்த வெள்ளைப்பூடு, அந்த சோம்பு அருமையாக வாசம் வருதுங்க. பார்க்க போகிறது கருவேப்பிலை, கொஞ்சம் பீன்ஸு, வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரே ஒரு அரை பச்சை மிளகா தான் குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். ஏற்கனவே நம்ம வத்தல் வேறு போட்டிருக்கோம். வதக்கிடுவோங்க. வதக்கி போடுவோம். அப்புறம் இல்லாட்டி பச்சை பச்சையாக நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். தேங்காய் சீல் இல்லைங்க, தேங்காய் சீல் போட்டால் அருமையாக இருக்கும். பீன்ஸ் இருந்துச்சு, அது எதுக்கு போட்டேன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும்ல, அதுக்காண்டி போட்டேன். பொடி போட்டுக்கிடுவோங்க கொஞ்சம் லேசாக. நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம், பீன்ஸு, பச்சை மிளகா, கருவேப்பிலைங்க. தேங்காய் சீல் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க, இன்றைக்கி அக்காட்ட இல்லை. அவ்வளோதாங்க. தோசை ஊற்றுறோம். சாம்பார் இருக்குங்க, நேற்று வச்ச சாம்பார். இட்லி பொடி தொட்டுக்கலாம், ஜீனி தொட்டுக்கலாம், சும்மாவே திங்கலாங்க. தேங்காய் சட்னி தாங்க, சட்னி தாங்க இதுக்கு பெஸ்ட்டு. மிஸ் you தேங்காய் சட்னி. கொஞ்சம் லேசாகவே தேய்ச்சிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் நல்லா மெதுவாக இருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி வறட்டியாக மாறிடும். சிம்மில் வச்சே செய்யுங்க. இது என்ன ஆச்சுன்னா வடை மாதிரியே இருக்குங்க, நம்ம பருப்பு வடை மாதிரியே இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்றோம். போட்டுக்கிடுவோங்க. வாவ், அழகாக வெந்துருச்சுங்க. வாவ், அருமையான அடை தோசைங்க. நூறு பச்சரிசி, ஐம்பது கடலப்பருப்பு, ஐம்பது துவரம்பருப்பு, இருபத்தஞ்சி உளுந்தம்பருப்பு, மூணு வத்தல், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு அரைச்சிருக்குங்க. அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, பீன்ஸ் கேரட் இருந்தால் போட்டுக்கலாங்க. தேங்காய் சீல் முக்கியம் போடணுங்க. இதுக்கு தேங்காய் சட்னி தாங்க செம்மையாக இருக்கும். சில பேர் நாட்டு சக்கரை வச்சு கூட சாப்பிடுவாங்க, சில பேர் வெறும் வயிலே சாப்பிட்ருவாங்க. ஓகேங்க, டன்னு ரெடிங்க. அருமை. யாருக்கெல்லாம் தோசை பிடிக்கும்? அடை தோசை. Thank you. Sambar தாங்க. வாங்க, சுட சுட இருக்குங்க சாம்பார். சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். யாருக்கெல்லாம் அடை தோசை பிடிக்கும்? சட்னி வச்சுக்கோங்க, இல்லாட்டி சக்க சக்கரை வச்சுக்கோங்க. Thank you, thank you. Okay, bye. பார்த்து பத்திரமா இருங்க. மதியம் ரெண்டு மணிக்கு லைவில் சந்திக்கலாம். Okay, thank you, bye.